ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. தூய வினையை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அல்லவன் சொன்னது போல துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டி எல்லாம் தருன்னா முதல் பாடல். ஒரு நல்ல துணை இருக்கியா, பண்புள்ள மகன், பண்புள்ள மக்கள், சிறந்த அறிவாளி, சிறந்த தய சிந்தை உள்ளவன், சிறந்த கல்வியாளன். அவன் துணை இருந்தால் நல்ல சில ஆக்கம் உண்டாகும். தக்க மீது உதவி செய்வான், ஒரு வியாபாரத்துக்கு துணை செய்வான், ஏதோ அவர் வீடு கட்டவோ வியாபாரம் செய்வோ திருமணத்துக்கோ துணை இருப்பான். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டி எல்லாம் தரும். நல்ல தூய்மையான வினை இருந்தால் எல்லாமே தரணும். தூய வினைக்கு என்ன வேண்டும்? சிறப்பறிவு வேண்டும். ஒருத்தன் நல்ல செயல் செய்கிறான், புண்ணியவான், நல்லவன். அப்பா இவன் பல பேர்த்த வயிற்று அடிச்சு பொருள் சேர்த்தவனாச்சே, ஏ அப்படி போகமாட்டார் அவர், தான் உண்டு தான் வேலை உண்டு, அவர் சம்பாதிச்சா நீதி இருக்கியா, நல்ல மனுஷன் அப்படின்னு நல்ல மனுஷன்னு பலர் சொன்னாவே அவன் நல்லவன். சான்றோர்கள் துணை இருந்தான் வினைதான் நல்ல வினை. ஒருத்தன் நல்ல துணை வைத்தால் நல்ல சில சில ஆக்கம் தரும். செய்யக்கூடிய செயல் உயர்ந்த நல்ல செயலாக இருந்தால் எல்லாமே நன்மை தரும்னா, வேண்டி எல்லாம் தரும்னா, விரும்பியது எல்லாமே கொடுக்கும்னா. நோக்கம் செயல் தூய்மை இருந்தால் அங்கே உள்ள தூய்மை இருக்குன்னு அர்த்தம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.